ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் 9 இறைவசனம் 23. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஞானி தம் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். வலியவர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். ஜெபம். அனைத்துலகின் அரசரே, நீர் வாழியவே. இன்றைய நாளில் உம்மை தேடி வந்த ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். நீரின்றி எங்கள் வாழ்வில் எதுவும் எங்களால் செய்ய இயலாது. ஆகவே என்றுமே எங்களை குறித்து பெருமை பாராட்டாமல் எல்லா புகழையும் மாட்சிமையையும் உமக்கே செலுத்த நல்ல ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமீன்.